வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது JEE Main 2021 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை நாம் காண இருக்கிறோம். இந்த வினா நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள ஈருறுப்பு பரவல் பைனாமியல் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈருறுப்பு பரவலின் சார்பற்ற முயற்சிகளின் எண்ணிக்கை 5. சரியாக 1 மற்றும் 2 வெற்றிகள் கிடைக்க நிகழ்தகவுகள் முறையே 0.4096 மற்றும் 0.2048 எனில் சரியாக 3 வெற்றிகள் கிடைக்க நிகழ்தகவு என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 4 ஆப்ஷனில் எது சரியான விடைன்னு கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏங்கிறது பார்த்தீங்கன்னா 32/625, ஆப்ஷன் பிங்கிறது 80/243, ஆப்ஷன் சிங்கிறது 40/243, ஆப்ஷன் டிங்கிறது 128/625. இந்த 4ல் இந்த சரியாக 3 வெற்றிகள் கிடைக்க நிகழ்தகவு எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன, அதற்கு ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த நிகழ்தகவை பயன்படுத்தி வரக்கூடிய ஈருறுப்பு பரவல் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய ஈருறுப்பு பரவல் பைனாமியல் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத பற்றிய அடிப்படை தகவல்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சிருந்தாலே இந்த கணக்கை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈருறுப்பு பரவலின் சார்பற்ற முயற்சிகளின் எண்ணிக்கை 5 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஈருறுப்பு பரவல் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்த போகிறோம். அதில் கிடைக்கக்கூடிய அந்த முயற்சிகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் ட்ரையல்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்தாங்க, 5ன்னு கொடுத்தாங்க. அப்போ என்னோட மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 அப்படிங்கிறது இந்த கணக்குலேருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சரியாக 1 மற்றும் 2 வெற்றிகள் கிடைக்க நிகழ்தகவுகள் கொடுத்துட்டாங்க. ஒரு வெற்றி அல்லது 2 வெற்றிகள் கிடைப்பதற்கு நிகழ்தகவு கொடுத்தாங்க. பாருங்கள், 2 ஆன்சர் அதிலே கொடுத்துட்டாங்க. வெற்றிகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு மதிப்புகள் கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து என்னென்னா அடுத்தது ஒரு வெற்றிக்கு கொடுத்துட்டாங்க, 2 வெற்றிக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும் பாருங்கள், 3 வெற்றிகள் கிடைக்க நிகழ்தகவு என்ன அப்படிங்கிறது தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு வெற்றி, 2 வெற்றி, 3 வெற்றி, அதாவது வெற்றிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஈருறுப்பு பரவல் இருக்கிறதுனால அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 5 வெற்றிகள் வரைக்கும் கிடைக்கலாம். 0லேருந்து ஆரம்பித்து 5 வெற்றிகள் வரைக்கும் கிடைக்கலாம். அப்போ இந்த ஈருறுப்பு பரவல்னால் என்ன, அதில் அந்த நிகழ்தகவு நிறை சார்புங்கிறது என்ன, அதை எப்படி இந்த மாதிரி வெற்றிகள் எண்ணிக்கையை வந்து நம்ம வைத்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருமா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவலில் இருக்குது அப்படின்னா ஒரு சோதனை வந்து சமவாய்ப்பு சோதனை அப்படின்னு நம்ம எப்போ சொல்லுவோம்னா, அந்த சோதனையில் வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் சம வாய்ப்புகளை தரக்கூடிய சோதனை தான் சமவாய்ப்பு சோதனை. அதில் இருக்கக்கூடிய மாறி, அதாவது இதில் கிடைக்கக்கூடிய வெளியீடுகளை ஒரு எண்ணுக்கு நம்ம பொருத்தும் போது கிடைக்கக்கூடியதான் என்னது? சமவாய்ப்பு மாறி. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பகடை நம்ம உருட்டும் போது என்னென்ன எண்கள் கிடைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1, 2, 3, 4, 5, 6 வரைக்கும் கிடைக்கலாம். இதில் கிடைக்கக்கூடிய மதிப்புகள் 1லேருந்து 6 வரைக்கும் இருக்கிறனால இதில் எது வேணாலும் கிடைக்கலாம். ஒரு சோதனை நம்ம ஒரு முறை உருட்டும் போது 1 கிடைக்கலாம், 2 கிடைக்கலாம், 3, 4, 5, 6 எல்லாமே நமக்கு ஈக்குவல் சான்ஸ் இருக்கிறனால இந்த சோதனைங்கிறது ஒரு சமவாய்ப்பு சோதனை. அப்போ எக்ஸோட மதிப்புகள் என்னென்ன எடுத்துக்கலாம்? அதாவது சமவாய்ப்பு மாறிங்கிறது கேபிட்டல் எக்ஸ் அப்படின்னு வச்சோம்னா அதோட மதிப்புகள் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6 வரைக்கும் கிடைக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாணயத்தை நம்ம சுண்டும் போது அதில் என்ன விழலாம்? பூ விழலாம் அல்லது தலை விழலாம். ரெண்டில் ஒன்று கண்டிப்பாக நடக்கும். அப்போ பூ விழுவதற்கு தலை விழுவதற்கு இதில் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சம வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அப்போ இது நாணயத்தை சுண்டுதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சம வாய்ப்பு சோதனை. இதில் கிடைக்கும் பூக்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்கள் எண்ணிக்கை விழலாம். ஒரு நாணயத்தை சுண்டும் போது எத்தனை கிடைக்கலாம் பாருங்கள், சொல்லுங்கள். இப்போது ஒரு பூவும் கிடைக்கலாம், கிடைக்கலைன்னா 0ன்னு சொல்லலாம். அப்போ எக்ஸுங்கிறது ஒரு சமவாய்ப்பு மாறினா கிடைக்கக்கூடிய பூக்களின் எண்ணிக்கை 0 அல்லது 1. இதை மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எண்களுக்கு நம்ம பொருத்தும் போது கிடைக்கக்கூடியதான் என்னது? சமவாய்ப்பு மாறின்னு கிடைக்குது. இங்கே கணக்கில் என்ன கொடுத்துட்டாங்கன்னா எக்ஸ் என்பது ஒரு ஈருறுப்பு பரவலை பின்பற்றக்கூடிய சமவாய்ப்பு மாறின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஈருறுப்பு பரவல்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஈருறுப்பு பரவலை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை மாதிரி பூ விழலாம், அடுத்து வேற என்ன விழலாம் சொல்லுங்கள்? தலை விழலாம். அதே மாதிரி ஒரு பகடையை சுண்டும் போது நமக்கு என்ன கிடைக்கலாம்? 1 கிடைக்கலாம் அல்லது கிடைக்காம போகலாம். வெற்றி கிடைக்கலாம் அல்லது தோல்வி கிடைக்கலாம். குறைபாடு உள்ள ஒரு பொருள் கிடைக்கலாம் அல்லது அது குறைபாடு இல்லாத பொருள் கிடைக்கலாம். அப்போ இரண்டில் ஒன்று நடக்கும். அதை மாதிரி உள்ள நிகழ்வுகளுக்கு நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். அந்த ஈருறுப்பு பரவலோட நிகழ்தகவு நிறை சார்பு, அதாவது அந்த எக்ஸுங்கிறது சமவாய்ப்பு மாறியை வைத்து எழுதக்கூடிய நிகழ்தகவு நிறை சார்புக்கான ஃபார்முலா நமக்கு இந்த கணக்கில் பயன்படுத்த போகிறோம். அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவலுக்கு நிகழ்தகவு நிறை சார்புக்கான formula P of capital X equal to X equal to NCX P power X Q power n minus X. இங்கே இருக்கக்கூடிய ஸ்மால் எக்ஸுங்கிறோட மதிப்பு 0லேருந்து ஆரம்பித்து எது வரைக்கும் இருக்கலாம்? n வரைக்கும் இருக்கலாம். n என்பது முயற்சிகளின் எண்ணிக்கை. இதில் இருக்கக்கூடிய p அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா வெற்றியின் நிகழ்தகவு. P என்பது ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறது நம்பர் ஆஃப் ட்ரையல்ஸ், அதாவது முயற்சிகளின் எண்ணிக்கையை குறிக்குது. அப்போ அதில் இருக்கக்கூடிய கியூங்கிற எழுத்து என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா Q என்பது தோல்வியின் நிகழ்தகவு. வெற்றி நிகழ்தகவு, தோல்வி நிகழ்தகவு, மொத்த நிகழ்தகவுக்கு இது சமமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால வெற்றி நிகழ்தகவு ஆகிய P plus தோல்வி நிகழ்தகவு ஆகிய Q, இது ரெண்டையும் கூட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? மொத்த நிகழ்தகவு அப்படிங்கிறது 1 அப்படிங்கிறதுக்கு சமமாக இருக்கும். இதுலேருந்து Q மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Qக்கான ஃபார்முலா பாருங்கள், 1 - Pன்னு நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுதான் நிகழ்தகவு நிறை சார்பை பயன்படுத்தும் முறை. இதை பயன்படுத்தி தான் இந்த கணக்கில் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கணக்கில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துட்டாங்க? சரியாக 1 மற்றும் 2 வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஸ்மால் எக்ஸோட மதிப்பு 1 2 கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? சரியாக 3 வெற்றிகள். அப்போ ஸ்மால் எக்ஸோட மதிப்பு 3ங்கிறதுக்கான ஆன்சர் தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. ஓகே, இப்போ தேவையான அடிப்படை தகவல்கள் அனைத்தும் பார்த்தாச்சு. இப்போ கணக்கை சால்வ் பண்ணிடுமா? ஓகே, இப்போது ஃபர்ஸ்ட் பாருங்கள், கொடுக்கப்பட்டதிலிருந்து என்னோட மதிப்பு எவ்வளவு? 5. அடுத்து வேற என்ன கொடுத்துருந்தாங்க? வெற்றி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியாக எத்தனை வெற்றிகள்? ஒரு வெற்றி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஃபர்ஸ்ட்ல உள்ளது. எங்கே இருக்கு பாருங்க, ஒரு வெற்றி கிடைப்பதற்கான நிகழ்தகவு பாருங்க 0.4096. அப்போ P of X equal to 1 எவ்வளவு? 0.4096. அடுத்து பார்த்தீங்கன்னா P of X equal to 2, அதாவது 2 வெற்றிகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா எவ்வளவு? 0.2048. இப்போ 0.2048. இப்போ இதுலேருந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்தகவு நிறை சார்புக்கான ஃபார்முலாவில் இந்த மதிப்புகளை நம்ம பிரதிக்கணும். இன்னும் நமக்கு என்ன கிடைக்கலன்னா PQன்னு மதிப்பு கிடைக்கல. அது கிடைச்சிட்டா நம்ம அடுத்த ஸ்டேஜ், அதாவது சரியாக 3 வெற்றிகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அதை கண்டுபிடிப்பதற்கு இதை வந்து அந்த நிகழ்தகவு நிறை சார்பு ஃபார்முலாவில் பிரதியிடுவோம். என்ன மதிப்பு? ஸ்மால் எக்ஸோட மதிப்பு எவ்வளவு? 1. அடுத்து ஸ்மால் எக்ஸோட மதிப்பு 2 அப்படிங்கிறத பிரதியிடுவோம். இப்போ அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா P of capital X equal to small x equal to NCX into P power x into Q power n minus x அப்படிங்கிறதுல இந்த ஸ்மால் எக்ஸோட மதிப்பு 1ன்னு பிரதியிடுவோம். என்ன கிடைக்கும் பாருங்கள், n தான் 5 ஆச்சு, n வந்து 5 பிரதியிட்டலாம். அப்போ 5C1 P power 1 Q power 5 minus 1 அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்து இதில் பிரதியிட்டலாம். அப்போ என்ன கிடைக்கும்? P of capital X equal to 1ன்னா இதுலேருந்து கிடைக்கக்கூடியது 5C1 5C1 அப்புறம் P power 1 Q power 5 minus 1 equal to எவ்வளவு? 0.4096. ஓகே, 5C1ஓட மதிப்பை இதில் பிரதியிட்டோம்னா கூட நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 5C1 5 பொருட்கள் இருந்து ஒன்று ஒன்றா எடுத்தால் எத்தனை வழிகள் எடுக்கலாம்? 5 வழிகள் எடுக்கலாம். இப்போ 5C1ஓட மதிப்பு எவ்வளவு? 5. P power 1ன்னா வெறும் P நிலையிலாம். அடுத்தது Q power 5 minus 1 எவ்வளவு? 4. இப்போ 5P Q power 4 equal to எவ்வளவுன்னா 0.4096. இதை ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு வச்சுக்கலாம்.
இதில் இருக்கக்கூடிய PQ மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா P of capital X equal to 2 அப்படிங்கிறத நம்ம எதில் அந்த நிகழ்தகவு நிறை சார்பில் பிரதிட்டோம்னா என்ன கிடைக்கும்? அதாவது 5C2 P power 2 Q power 5 minus 2 அப்படின்னு போட்டலாமா? ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் எவ்வளவு? 0.2048. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 5C2ஓட மதிப்பு எவ்வளவு? 5 பொருட்களிலிருந்து ரெண்டு ரெண்டாக எடுத்தால் எத்தனை வழிகளில் எடுக்கலாம் அப்படிங்கிறது 5C2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை சுருக்கமான முறையில் 5 × 4 பை 1 × 2ன்னு எழுதலாம். ஓகே, அப்போ என்ன கிடைக்கும்? ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 2 தடவை கிடைக்கும். 5 2 10. இப்போ 5C2ஓட மதிப்பு எவ்வளவு? 10 அப்படிங்கிறத இதில் பிரதிட்டுருவோம். அப்போ LHS என்ன ஆகும்? 10 into P squared Q cube equal to 0.2048 அப்படின்னு கிடச்சிருது. இதை ஈக்குவேஷன் நம்பர் 2ன்னு எடுத்துக்குவோம். அப்போ ஈக்குவேஷன் 1, ஈக்குவேஷன் 2 ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா என்ன வேரியபிள் இருக்குது? PQ தான் இருக்குது. அப்போ ரெண்டையும் வந்து டிவைட் பண்ணியோ அல்லது ஒரு இதில் இருக்கிற வேல்யூவை இன்னொன்றில் சப்ஸ்டியூட் பண்ணியோ நம்ம PQவோட மதிப்புகளை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என்ன பண்ணால் ஈஸியாக கேன்சல் ஆகும் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா அந்த 0.2048 2ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன ஆயிரும் பாருங்கள், 0.4096 கிடைக்கும். அப்போ டிவைட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியான இந்த PQ மதிப்பு கண்டுபிடிப்பதில் மிக எளிய முறை என்னென்னா டிவைட் பண்ணுறது. அப்போ எந்த ஈக்குவேஷனை எதால் டிவைட் பண்ணுறோங்கிறது நமக்கு இங்கே கண்டிப்பாக நல்லா தெரியணும். அதனால் ஃபஸ்ட் ஈக்குவேஷனை ரெண்டாவது ஈக்குவேஷனால் டிவைட் பண்ணுவோம். இப்போ first equation divided by second equation என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஈக்குவேஷனை 5pq power 4 அப்படிங்கிறது 0.4096. அப்போ அந்த ஃபஸ்ட் ஈக்குவேஷனை நம்ம மேலே எழுதிடுவோம். 5pq power 4 equal to போட்டுட்டு 0.4096. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈக்குவேஷனை டிவைட் பை எழுதுவோம். 10p square q cube equal to 0.2048 divided பையில் 10p squared q cube equal to எவ்வளவு? 0.2048. ஓகே, இப்போ இதில் சிம்பிளிஃபை பண்ணுவோம் பாருங்கள். இது எத்தனை தடவை? இது 1 டைம்னா இது 2 டைம்ஸ். ஓகே, அப்புறம் 5 அப்படிங்கிறது இங்கே இருக்குது பாருங்கள், இது இங்கே 2 டைம்ஸ் வரும். அடுத்தது p அப்படிங்கிறது இங்கே என்ன கிடச்சிரும்? p ஸ்கொயரோட கேன்சல் ஆகி ஒரு p மட்டும் கிடைக்கும். q cube அப்படியே கேன்சல் ஆகி வெறும் q பவரில் 1 கிடைக்கும். இப்போ மிச்சம் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா q மட்டும் இங்கே நமக்கு நியூமரேட்டரில் மிச்சம் இருக்கும், டினாமினேட்டரில் 2வும் பியும் சேர்ந்து மிச்சம் இருக்கும். ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் எவ்வளவு? 2. அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? Q equal to 4p அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதுலேருந்து கியூவோட மதிப்பு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Q equal to 1 minus P ஏற்கனவே பார்த்தோமா இல்லையா? அதை இங்கே பிரதிட்டிங்கன்னா 1 minus P equal to 4p அப்படின்னு கிடைக்கும். இப்போ மைனஸ் பி அந்த பக்கம் அனுப்பிட்டீங்கன்னா 1 equal to 4p plus P, 4p plus பின்னு கிடைக்கும். மொத்தத்தில் 5p equal to 1. அப்போ பி ஈக்குவல் டு எவ்வளோதுன்னா 1/5 அப்படின்னு கிடைக்கும். இப்போ பியோட மதிப்பு 1/5ன்னு கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் என்ன கண்டுபிடிக்கணும்? கியூவோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். கியூ எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ தான் பிரதிக்கிட்டோம், அதில் வச்சு பிரதிக்கிட்டே கண்டுபிடிச்சலாம். அல்லது இங்கே பிரதிட்டு கூட கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், கியூவோட மதிப்புனா 4 times P. அப்போ பியோட மதிப்பு எவ்வளவு? 1/5னா Q equal to அதான் 4ஆல் மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். அப்போ 4/5 இப்படி கூட கண்டுபிடிக்கலாம். அல்லது Q equal to 1 minus பின்னு போட்டிங்கன்னா அதே தான் வரும். 5ல் ஒரு முறை வெற்றி கிடைக்குது. அப்போ எத்தனை முறை தோல்வி கிடைக்கும்? 4 முறை. அப்போ தோல்வி நிகழ்தகவு எவ்வளவு? 4/5 அப்படி கூட கண்டுபிடிக்கலாம். ஓகே, இப்போ PQ மதிப்புகள் மற்றும் எண்ணின் மதிப்பு ஏற்கனவே கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க, கண்டுபிடிச்சாச்சு. இப்போ தேவையான அந்த சரியாக 3 வெற்றிகள் கிடைக்க நிகழ்தகவை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ P of capital X equal to 3 அப்படிங்கிறதுல இதை பிரதியிடுவோம். அதாவது P of capital X equal to 3 அப்படிங்கிறது தான் சரியாக 3 வெற்றிகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தோம், NCX அதாவது 5C3 P power 3 Q power 5 minus 3 டைரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ இதில் PQ அப்புறம் எண்ணுக்கு பதிலாக 5 போட்டாச்சு. இப்போ PQ மதிப்புகளை மட்டும் பிரதிட்டா போதும். 5C3னா 5ல் 3 போயினா எவ்வளவு? 2. அப்போ 5C3யோட மதிப்பு எவ்வளவுன்னா 5C 5 minus 3னா 2 கிடச்சிரும். பிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். பியோட மதிப்பு 1/5, கியூவோட மதிப்பு 4/5. அப்போ பியோட மதிப்பு 1/5 பவர் 3, கியூவோட மதிப்பு 4/5 பவர் 5ல் 3 போயினா எவ்வளவு? 2 கிடைக்கும். 5C2வோட மதிப்பு 10 இன்ட்டு 1 பை மதிப்புகள் பாருங்கள், எல்லாம் 5 பவரில் இருக்கா? இல்லை, எல்லாம் பெருக்கல்ல தான் இருக்குது, பெருக்கி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ 5 கியூப் எவ்வளவு? 125. அப்புறம் 4 ஸ்கொயர் எவ்வளவு? 16 அப்படின்னு வந்துடும். அடுத்தது 5 ஸ்கொயர் அதுவும் ஒரு 25. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கேன்சல் ஆகும். பார்த்தீங்கன்னா இது ஐந்தாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 5 25, இது 2 5 10. ஓகே, இப்போது நமக்கு தேவையான மதிப்பு எவ்வளோ வருது பாருங்கள், 2 16 32 டிவைடட் பை 5 125 625. இப்போ தேவையான அந்த நிகழ்தகவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குது? 32/625. இது ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் ஏவில் இருக்கக்கூடிய 32/625 அப்படிங்கிறது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை நிகழ்தகவு நிறை சார்பில் இருக்கக்கூடிய அந்த NPQ இந்த மதிப்புகளை பிரதியிட்டு எளிதான முறையில் நம்ம அந்த விடையை கண்டுபிடிச்சிருக்கோம். இது உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு எளிதான வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.